தமிழ் மக்கள் இலங்கை தீவின் வடக்கு கிழக்கில் தமக்கென ஒரு மரபு வழி தாயகத்தை கொண்ட வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து வடக்கு கிழக்கு உள்ளடங்கலாக இலங்கை தீவில் வாழும் தேசிய இனம் என்ற அடிப்படையில் சுயநிர்ணய உரிமையை கொண்டவர்கள். அதன் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலப்பொழுதில் ஈழத்தமிழர்களுடைய அரசியலோடு சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு திட்டமிடலை அடிப்படையாக கொண்டு இந்த உடன்பாடு இன்று கைச்சாத்திடுவதற்கான சூழமைவு சாத்தியமாகி இருக்கின்றது. முதலில் இந்த உடன்பாட்டினுடைய உள்ளடக்கங்களை ஒரு தடவை வாசித்த பிற்பாடு ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் இதில் கையெழுத்திடுகிற வைபவம் நிறைவு பெறும். அதனைத் தொடர்ந்து கட்சி தலைவர்களுடைய உரைகளும் சிவில் அமைப்பினுடைய தரப்பினருடைய உரைகளோடும் இந்த நிகழ்வு நிறைவு பெறும். அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவற்றுக்கிடையிலே புரிந்துணர்வு உடன்படிக்கை 2024. ஈழத்தமிழ் மக்கள் இலங்கை தீவின் வடக்கு கிழக்கில் தமக்கென ஒரு மரபு வழி தாயகத்தை கொண்ட வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து வடக்கு கிழக்கு உள்ளடங்கலாக இலங்கை தீவில் வாழும் தேசிய இனம் என்ற அடிப்படையில் சுயநிர்ணய உரிமையை கொண்டவர்கள். அதன் அடிப்படையிலும் பன்னாட்டு சட்டங்களின் அடிப்படையிலும் உச்சபட்ச தன்னாட்சியை கோருவதற்கான உரித்துடையவர்கள். நீண்ட வரலாற்றையும் மிக செழிப்பான பண்பாட்டையும் கொண்ட தமிழ் மக்களின் தனித்துவமான தேசிய இருப்பை சிதைக்கும் நோக்குடன் நிலப்பரப்பு ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் மத ரீதியாகவும் என பல்வேறு வழிகளில் இலங்கை தீவின் இன அழிப்பு நடவடிக்கைகளை ஸ்ரீலங்கா அரசினால் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தமிழ் மக்களின் நியாயமான உரிமை போராட்டம் தீவிரவாதமாகவும் பிரிவினைவாதமாகவும் பயங்கரவாதமாகவும் சித்தரிக்கப்பட்டு வருகின்றது. ஈழத்தமிழர்கள் இலங்கை தீவின் ஒரு தேசிய இனமாக இருப்பதும் கேந்திர முக்கியத்துவம் மிக்க புவிசார் அமைவிடத்தை வாழ்விடமாக கொண்டிருப்பதும் அவர்களது பிரதான அரசியல் பலமாகும் என்னும் யதார்த்தத்தின் பின்னணியில்தான் தமிழ் மக்களின் அரசியல் உரிமை போராட்டம் முதலில் பிராந்தியமயப்படுத்தப்பட்டது, பின்னர் அனைத்துலகமயப்படுத்தப்பட்டது. நடந்து முடிந்த உள்நாட்டு போரில் இனப்படுகொலை செய்யப்பட்ட மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் மக்களின் விவகாரத்தில் பன்னாட்டு சமூகம் காட்டி வந்திருக்கின்ற கரிசனைகளை ஸ்ரீலங்கா அரசு எந்த விதத்திலும் பொருட்படுத்துவதும் இல்லை, ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதனையும் எடுக்கவும் இல்லை. அதே நேரத்தில் முள்ளிவாய்க்காலின் பின்னரான கடந்த 15 ஆண்டுகளில் இலங்கை தீவின் தேசிய இன பிரச்சினை தீர்வு காணும் முகமாக தமிழ் மக்களின் சம உரிமை வழங்கும் அரசியல் தீர்வு தொடர்பில் எந்த ஒரு நகர்வுகளை கூட இதுவரை காலமும் முன்னெடுக்கவில்லை.
12க்கு சைன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்.
வரைக்கும்
நடந்து முடிந்த மன்னிக்கணும், இனப்படுகொலைக்கு எதிராக நீதியுமின்றி, அரசியல் தீர்வுமின்றி, ஒன்றுபட்ட அரசியல் தலைமைத்துவமின்றி, பாரபட்சங்களும் அடக்குமுறைகளும் அச்சுறுத்தல்களும் ஆக்கிரமிப்புகளும் அழிப்புகளும் பிரித்தாளும் தந்திரங்களும் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒரு அரசியல் பொருளாதார இராணுவ சூழலில் தமிழ் மக்களின் தேசிய இருப்பு கேள்விக்குரியதாக இருக்கின்றது. வாய்ச்சி முடிச்ச பிறகு ஓகே. இதன் பிரகாரம் இவ்வாறான வரலாற்று உண்மையின் அடிப்படையில் இதுகால வரையிலான அனுபவங்களின் அடிப்படையிலும் ஸ்ரீலங்காவில் 2024 அரசு தலைமை தேர்தலை தமிழ் மக்கள் தரப்பில் செயல்முனைப்புடன் எதிர்கொள்ள வேண்டிய அரசியல் தேவை அவசியமும் எழுந்திருக்கின்றது. இந்த யதார்த்தத்தின் பின்னணியில் தமிழ் தேசியத்தின் மக்களை ஒன்றுபடுத்துவது என்னும் பிரதான நோக்கத்தோடு எதிர்வரும் ஸ்ரீலங்கா அரசு தலைவர் தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்று தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இணக்கம் கண்டுள்ளன. அத்துடன் இதனை செயல்முனைப்புடன் கையாளும் நோக்கில் பொது கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கை மேற்கொள்வதென்றும் முடிவு கொண்டுள்ளன. இதன் பிரகாரம் இவ்வுடன்படிக்கை சம தரப்புகள் எனும் வகையில் தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் ஆகியவை பின்வரும் அடிப்படையில் புரிந்துணர்வு ஒன்றினை ஏற்படுத்துவதற்கு உடன்படுகின்றன. அதன் பிரகாரம் 1. தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவை இவ்வுடன்படிக்கையில் சம தரப்பினர் என்னும் வகையில் இரு தரப்பினரின் இணைவில் உருவாக்கப்படும் இக்கட்டமைப்பு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு என அழைக்கப்படும். இவ்வுடன்படிக்கையின் பிரகாரம் உருவாக்கப்படும் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை ஸ்ரீலங்கா அரசு தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் என்ற அடிப்படையில் நிராகரித்து தமிழ் மக்களின் அபிலாஷைகளை வெளிப்படுத்தும் தேர்தலாக கையாளும் வகையில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதென தீர்மானித்துள்ளது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது தமிழ் பொது வேட்பாளரை தேர்ந்தெடுத்தல், தேர்தல் விஞ்ஞாபனத்தை தயாரித்தல், நிதி தொடர்பான விடயங்களை பரப்புரைகளை முன்னெடுத்தல் போன்ற அனைத்து அவசியமான செயல்பாடுகளையும் முன்னெடுப்பதற்கு நிர்வகிப்பதற்குமான துணைக்குழுக்களை தேவைக்கேற்ப உருவாக்குதல் அதிகாரம் கொண்டிருக்கின்றது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பால் பொது வேட்பாளரை நிறுத்தும் நடவடிக்கைக்காக உருவாக்கப்படும் குறித்த துணைக்குழுக்கள் ஒவ்வொன்றும் மற்றும் ஏனைய துணை கட்டமைப்புகள் ஒவ்வொன்றும் அனைத்திலும் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவை சமதரப்பாக பங்கு பெற்றும். தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட வரும் அவருக்கான தேர்தல் சின்னமும் தமிழ் பொது நிலைப்பாட்டுக்கான ஒரு குறியீடாக மட்டுமே கருத வேண்டும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது பொது வேட்பாளரை தெரிந்தெடுப்பதுடனும் அவர் எந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சார்பில் உத்தியோகபூர்வமாக நிறுத்தப்படுகிறாரோ அந்த நபருடனும் அந்த கட்சியுடனும் அவசியமானதும் உகந்ததும் உன்னதமுமான உடன்படிக்கையை தனித்தனியே நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் கட்சி, தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகிய இரு தரப்பும் ஒரு பொது கட்டமைப்பாக செயல்படுபவர்கள் என்னும் அடிப்படையில் கூட்டு பொறுப்புடையவர்கள் என்பதிலும் இணக்கம் காணப்படுவதுடன் இதற்கான வழிகாட்டல் நெறிமுறை ஒன்றை உருவாக்கி கொள்வது என்றும் இணக்கம் அடையப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உடன்பாடுள்ள ஏனைய கட்சிகள் தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு பொது கட்டமைப்புடன் இணைந்து பயணிக்க முன்வரும் போது அவர்கள் உள்வாங்கிக் கொள்வதற்கென்றும் இணக்கம் காணப்பட்டுள்ளது. நிறைவாக தமிழ் தேசிய இனத்தின் நீண்டகால அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றும் குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்படுவதென இரு தரப்பும் மேலும் இணங்கிக் கொள்கின்றனர். இப்புரிந்துணர்வு உடன்படிக்கையானது தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவற்றுக்கிடையிலே 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 22ஆம் தேதி அன்று யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தந்தை செல்வா கலையரங்கில் கைச்சாத்திடப்படுகின்றது. நன்றி. இதனுடைய பிரகாரம் முதலில் இந்த ஒப்பமிடும் செயல்பாடு ஆரம்பிக்கின்றது. முதல் ஒப்பத்தை தமிழ் தேசிய கட்சிகளுடைய சார்பில் இடுமாறு தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய தலைவர் சி.வி. விக்னேஸ்வரன் ஐயா அவர்களை அன்போடு அழைத்திருக்கிறோம்.